ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumaisamayal. இன்றைக்கி நம்ம சேனலில் இல்லத்தரசிகளுக்கு ரொம்பவே பயனுள்ள சூப்பரான வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். சிலரோட வீட்டுக்கு நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா அவங்க வீடு எப்போவுமே வந்து நீட்டாகவே இருக்கும், பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். அவங்க வந்து தினமும் வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களோ அப்படின்னு கூட நமக்கு தோணும். அந்த மாதிரி இல்லைங்க. நம்ம வந்து சின்ன சின்ன டிப்ஸ் வந்து தினமும் வந்து நம்ம வீட்டு வேலைகளை வந்து ஃபாலோ பண்ணும்போது நம்ம எப்போவுமே வந்து நம்ம வீடு வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக க்ளீனாக இருக்குங்க. அந்த டிப்ஸ் என்னென்ன தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வாசல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோங்க. காலையில் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறம் வீடு வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்னோடய வீட்டுன்னு மட்டும் இல்லை, எல்லாரோட வீடும், அதாவது பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஹஸ்பண்டை ஆஃபீஸ்க்கு அனுப்பிட்டு இருக்கிற எல்லார் வீடும் வந்து காலையில் இப்படி தான் இருக்கும். ஏன்னா காலையில் அவங்க கிளம்புற அவசரத்தில் வந்து எதுவுமே வந்து நம்ம க்ளீன் பண்ண மாட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம க்ளீன் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் நானும் வந்து பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வந்து க்ளீன் பண்ணுறேன். இப்போ எது வந்து எடுத்து வச்சேன்னு பார்த்தீங்கன்னா வாஸ்லின் தாங்க. வாஸ்லின் பார்த்தீங்கன்னா அது எக்ஸ்பைரியான வாஸ்லின். அது வந்து எதுக்கு வந்து வாசலில் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா என் பசங்களுக்கு ஸ்கூல் ஷூ இருக்குது பாருங்கள், அதை வந்து பாலிஷ் பண்ணுறதுக்கு நான் அந்த வாஸ்லின் வந்து யூஸ் பண்ணுவேங்க. இதுக்காக தனியாக வந்து நான் பாலிஷ்லாம் வந்து வாங்கினதே கிடையாது. எக்ஸ்பைரியான வாஸ்லின் வந்து நான் யூஸ் பண்ணிக்குவேன். நீங்களும் இந்த வாஸ்லினை வந்து லேசாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு துணியால் தொடச்சி விட்டால் போதும், பாலிஷ் போட்ட மாதிரியே ஷூ வந்து பளிச்சுன்னு இருக்குங்க. அந்த வாஸ்லின் தான் வந்து அப்படியே எடுத்து நான் வாசலில் மேலே வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வாசலில் வந்து கத்தாழை செடி இருந்துச்சு, அதுக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ட்ரன்ஸ் உள்ள போகலாம். வறண்டா பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். செருப்புலாம் வந்து அப்படி அப்படியே வந்து போட்டுட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக வந்து அந்த செருப்பு ஸ்டாண்டில் வந்து வைக்கணுங்க. செருப்பு ஸ்டாண்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டேங்க. அதாவது ஒரு 4 மந்த்ஸுக்கு முன்னாடி வேஸ்ட்டான பாட்டில் அதுக்கப்புறம் அட்டை பொட்டி வச்சு செருப்பு ஸ்டாண்டு வந்து ரெடி பண்ணுறது போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னீங்க. ஆனால் சில பேர் வந்து கமெண்டில் இதெல்லாம் வந்து வெயிட்டு தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் அனுப்பியிருந்தீங்க. அவங்களுக்காக தான் நான் இப்போ வந்து முக்கியமாக காட்டுறேன். ஏன்டா நான் வந்து அதை வீடியோ எப்போ போட்டனோ அதுலேருந்து நான் வந்து இந்த ஸ்டாண்டு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கேன். எனக்கு ரொம்பவே சூப்பராக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கே தெரியும் பார்க்கும்போதே இது வந்து நல்லா வெயிட்டு தாங்குது. இன்னுமே வந்து நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கேன். அதனால் நீங்களும் வந்து தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். அடுத்து ஹாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்குது. எல்லாம் வந்து அப்படி அப்படியே போட்டது போட்ட மாதிரியே வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ரூமும் வந்து இதை விட வந்து மோசமாக இருக்குங்க. ஏன்னா படுத்த பெட்ஷீட்லேருந்து எல்லாமே வந்து அப்படி அப்படியே வந்து இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம க்ளீன் பண்ணுங்க. நம்ம தினமும் செய்கிற வேலைகளை பார்த்திங்கன்னா முக்கியமானதுன்னா இதுதாங்க. அதாவது நம்ம எடுக்கிற பொருட்கள் வந்து அந்தந்த இடத்துல வந்து இருக்கணுங்க. நம்ம எந்த இடம் வந்து அதுக்குன்னு ஒதுக்கி வச்சுருக்கோமோ அங்கே வந்து கரெக்டாக வந்து அந்த பொருட்களை வந்து வச்சிடணுங்க. அப்போ தான் வந்து வீடு வந்து பார்க்குறதுக்கே நீட்டாக இருக்கும். நம்ம எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வந்து போட்டு வச்சிட்டோம்னா வீடு வந்து பார்க்கவே ஒரு குப்பை மாதிரி இருக்குங்க. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம்னா நம்ம பொருட்களை வந்து ஃபஸ்ட்டு அந்தந்த இடத்துல வந்து வச்சிடணுங்க. அதை மட்டும் நீங்கள் தினமும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பசங்க ஸ்கூல் போயிட்டாலும் சரி, நம்ம வீடை வந்து எந்தெந்த பொருட்கள் வந்து கலைஞ்சு கிடக்கோ அதெல்லாம் வந்து அந்தந்த பிளேஸில் வந்து அடுக்கி வச்சுட்டாலே வந்து பாதி வீடு வந்து க்ளீன் ஆகிற மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம துவைக்க போடுற துணி எல்லாத்தையுமே வந்து காலையிலேயே வந்து துவைக்க போட்டுடணுங்க. அதுக்கப்புறம் கீழே இருக்கிற பெட்ஷீட் எல்லாத்தையுமே வந்து நம்ம அடித்து இது போல் ஓரமாக வந்து அடுக்கி வச்சுக்கிறேன். இப்படி அடுக்கி வைக்கும்போது பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம ரூமில் உள்ள கபோர்ட் கண்ணாடி, அதுக்கப்புறம் பீரோவில் இருக்கிற கண்ணாடி எல்லாத்தையுமே வந்து வீக்லி 2 டைம்ஸ் வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கணுங்க. அப்படி பண்ணால் தான் வந்து பார்க்குறதுக்கு வந்து கண்ணாடி பளிச்சுன்னு இருக்கும். இப்போ வந்து இந்த கண்ணாடி க்ளீன் பண்ணுறதுக்கு நான் எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா விபூதி தாங்க. விபூதியை வந்து தண்ணியில் வந்து கொஞ்சமாக வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இந்த விபூதியை வந்து ஃபஸ்ட்டு அந்த கண்ணாடியில் வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா காய விட்டுடலாங்க. இப்போ நான் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு காய விட்டுட்டு காட்டுறேன். ஏன்னா நான் ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு வீடியோ எடுக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் வந்து சிரமமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி முடிச்சிட்டேங்க. இதை வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா காய விட்டுடலாம். காய விட்டதுக்கப்புறம் ஒரு டவலில் வந்து ஒரு பக்கம் வந்து தண்ணி வந்து நனைச்சி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இன்னொரு பக்கம் வந்து தண்ணி நனைக்க வேணாம். தண்ணி நனைச்ச பக்கத்தை வந்து ஃபஸ்ட்டு இது போல் வந்து எல்லா பக்கமும் வந்து தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி நனைக்காத பக்கம் இருக்குது பாருங்கள், அதை வச்சு மறுபடியும் வந்து ஒரு தொடச்சி விட்டுக்கலாங்க. இப்படி செய்யும் போது பார்த்தீங்கன்னா கண்ணாடி வந்து ரொம்பவே வந்து பளபளன்னு இருக்குங்க. அதுவும் நம்ம விபூதி வச்சு க்ளீன் பண்ணும்போது கண்ணாடி வந்து ரொம்பவே சூப்பராக பளிச்சுன்னு இருக்குங்க பார்க்குறதுக்கே. நீங்கள் இந்த விபூதி தண்ணி வச்சு கண்ணாடி பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் பீரோ கண்ணாடி, கபோர்ட் கண்ணாடி எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். பீரோ கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து எனக்கு இது போல் உடஞ்சிருந்துச்சிங்க. அதாவது சின்ன பீஸ் வந்து உடஞ்சி விழுந்துருச்சு. இப்போ இந்த கண்ணாடி வந்து மாற்றணுன்னா ரொம்ப வந்து செலவாகும். இதுக்கு வந்து நம்ம ஏதாவது வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அதுக்கு வந்து நான் என்ன ரெடி பண்ணேன்னா கில்டர் ஷீட்டில் இது போல் வந்து ஒரு பூ மாடலில் வந்து நான் ஒட்டி ரெடி பண்ணிக்கிட்டேங்க. பின்னாடி வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டியிருக்கேன், உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த மாதிரி வந்து நான் ஒன்று ரெடி பண்ணி இதை வந்து நான் பீரோ கண்ணாடியில் வந்து அந்த உடஞ்ச பகுதிக்கு ஏற்ற மாதிரி நான் கரெக்டாக வந்து கட் பண்ணி ரெடி பண்ணியிருந்தேங்க. இந்த மாதிரி வந்து நம்ம வச்சுட்டு நம்ம அதை அப்படியே வந்து டபுள் சைட் டேப்பை பிரிச்சுட்டு ஒட்டி விட்டுட்டோம்னா நமக்கு அந்த கண்ணாடி வந்து உடஞ்சது வந்து வெளியே தெரியாமல் இருக்கும். சப்போஸ் குழந்தைங்க வந்து கை வச்சா கூட அது வந்து ஒன்றும் ஆகாதுங்க. நம்ம வந்து கண்ணாடியே வந்து மொத்தமாக மாற்றாமல் இந்த மாதிரி வந்து நம்ம செய்யும்போது நமக்கு சேஃபாகவும் இருக்கும், அதே சமயம் பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்குங்க. இது வந்து ஒரு சின்ன ஐடியா தான். உங்கள் வீட்லேயும் இது போல் ஏதாவது கண்ணாடி உடஞ்சி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மாற்ற முடியல இப்போதைக்கு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி இது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம காசு இருக்கிறப்ப அதை வந்து நம்ம மாற்றிக்கலாம். அடுத்து நம்ம வீட்டில் ரொம்ப வந்து குப்பையாக இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா அந்த டிவிக்கு பக்கத்தில் அந்த ரிமோட் வைக்கிற இடம் தாங்க. ரிமோட்டை தவிர மற்ற எல்லா பொருட்களும் அதில் வந்து உட்காந்துரும். அதை வந்து நம்ம எடுத்து ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இது மாதிரி ஒரு துணியை வச்சு எல்லாத்தையும் வந்து தொடச்சி விட்டுடலாங்க. இது போல் தினமும் வந்து துணியை வச்சு துடைக்கிறதுனால அங்கே வந்து தூசி படியாமல் இருக்குங்க, பார்க்குறதுக்குமே நீட்டாக இருக்கும். இது மாதிரி துணியை வச்சு தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் அந்த பிளேஸில் உள்ள பொருட்கள்லாம் வந்து நம்ம அடுக்கி வச்சுக்கலாம். அதே போல் தாங்க நம்ம பசங்களோட ஸ்டடி டேபிளையும் வந்து நிறைய பொருட்கள் வந்து பசங்க வந்து போட்டு வச்சுருப்பாங்க. அதையுமே வந்து நம்ம நீட்டாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. இது மாதிரி சின்ன சின்ன வேலைகளை வந்து நம்ம அப்பப்போ வந்து உடனே உடனே வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம வீடை வந்து பார்க்குறதுக்கு எப்போவுமே வந்து நீட்டாகவே இருக்குங்க. இதுக்காக நம்ம ஒரு நாள் வந்து தனியாக வந்து எல்லாத்தையும் டீப் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா குழந்தைங்க இருக்கிற வீடாக இருந்தால் தினமும் வந்து இப்படி தான் வந்து போட்டு போவாங்க. அவங்க ஸ்கூலுக்கு போன கையோடு வந்து நம்ம காலையிலேயே இந்த ஒரு ஒரு ஆஃப் அன் அவர் வந்து இதுக்காக நம்ம ஒதுக்கி எல்லா வேலையும் வந்து பண்ணி வச்சிட்டோம்னா அன்றைக்கி ஃபுல்லாகவுமே வந்து வீடு வந்து நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தினமும் வீடு கூட்டுறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு ஜன்னல் அதுக்கப்புறம் கதவுல உள்ள தூசியெல்லாம் வந்து இது போல் ஒரு சின்ன மாப் வந்து ரெடி பண்ணி இதில் வந்து நம்ம தட்டி விட்டுட்டோம்னா எப்போவுமே வந்து தூசி படியாமல் இருக்குங்க. ஜன்னல் கம்பிக்கிட்டலாம் பார்த்திங்கன்னா நிறைய ஒட்டடை வந்து சேர்ந்துருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம எப்போவுமே வந்து க்ளீன் பண்ணாமல் எப்போயாவது க்ளீன் பண்ணும்போது அது மாதிரி இருக்குங்க. அதனால தினமும் வந்து இது போல் லேசாக ஒரு துணியவோ இல்லை மாப்போ இது மாதிரி ரெடி பண்ணி நம்ம தட்டி விடும்போது அதில் வந்து எப்போவுமே வந்து தூசியோ ஒட்டடையோ வந்து படியாமல் இருக்குங்க. இப்போ இந்த வேலையெல்லாம் முடித்த பிறகு நம்ம தூசியெல்லாம் தட்டி முடித்த பிறகு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வீடு வந்து பெருக்க போகிறோங்க. வீடு பெருக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம அந்த சுவரில் உள்ள ஒட்டடையெல்லாம் வந்து அந்த வீடு பெருக்கிற விளக்கமாற வச்சு இது போல் நம்ம கைக்கு எட்டுற அளவுக்கு எவ்வளோ தூரம் வந்து எட்டுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம இது போல் வந்து தட்டி விட்டுடணுங்க. இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு நம்ம தினமும் வந்து வீடு பெருக்கும் போது பார்த்திங்கன்னா ஒட்டடை வந்து சேராமல் இருக்குங்க. இதுக்காக நம்ம தனியாக ஒரு நாள் ஒதுக்கி ஒட்டடை அடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. அதனால் நீங்கள் தினமும் வந்து கூட்டும் போதே, அதாவது வீடு பெருக்கும் போதே இது போல் ஒட்டடை வந்து தட்டி விட்டுட்டு வீடு பெருக்குனிங்கன்னா வீடு எப்போவுமே வந்து நீட்டாக இருக்குங்க. அதே போல் ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி அதுக்கப்புறம் கட்டலுக்கு அடியில் இந்த இடங்கள்லாம் வந்து சுத்தமாக வந்து பெருக்கி எடுத்துடணுங்க. அப்போ தான் வந்து வீடு பார்க்கறதுக்கு எப்போவுமே வந்து நீட்டாக இருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா இதுக்கு அடியில் வந்து அதாவது ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடிலாம் வந்து அவ்வளோ குப்பை வந்து சேர்த்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வந்து சேர்த்து வைக்கக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜோட கேப்பு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குங்க. அதாவது சுவர்லேருந்து ஃப்ரிட்ஜ் வந்து இந்த அளவுக்கு கேப்பில் இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு சேஃபாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் பெருக்கி முடித்த பிறகு இந்த குப்பையெல்லாம் வந்து அள்ளி போட்டுடலாம். இதுக்கப்புறம் வந்து என்னோடய பசங்களுக்கு வந்து மத்தியானம் லஞ்சுக்கு வந்து நான் சமைக்கணுங்க. அதுக்கு வந்து நான் இன்றைக்கி என்ன ப்ரிப்பேர் பண்ணுறேன்னா பீட்ரூட் சாதமும் ஆனியன் ரைத்தாவும் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு இடையில வந்து பீட்ரூட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து துருவி வச்சுருந்தேன். அதை வந்து ஜூஸ் மாதிரி வந்து போட்டுக்கிறேங்க. ஜூஸ் போட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை வந்து ஒரு கிளாஸில் வந்து சேர்த்துட்டு இது கூட ஐஸ் க்யூப் வந்து சேர்த்துட்டு நான் வந்து குடிக்க போகிறேங்க. இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு 11, 12 மணி போல் நம்ம குடிச்சிக்கிட்டோம்னா நம்ம உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா பெண்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் அளவு வந்து அடிக்கடி வந்து கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் இர்ரெகுலர் பீரியட்ஸ்க்கு வந்து இந்த பீட்ரூட் ஜூஸ் வந்து ரொம்பவே நல்லதுங்க. ஒரு நாள் பீட்ரூட்னா ஒரு நாள் கேரட் இந்த மாதிரி வந்து நீங்கள் குடிச்சிக்கிட்டே வாங்க. அப்போ தான் வந்து நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் சாதமும் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு கிளறி விட்டுக்கிறேன். நம்ம பீட்ரூட்டை வந்து எப்படி தான் சமைச்சு பசங்களுக்கு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து அதாவது பிரியாணி டைப்பில் வந்து பீட்ரூட்டை வந்து துருவி சேர்த்து சமைச்சு பாருங்கள். பீட்ரூட் வந்து சாதத்தில் இருக்கிறதே தெரியாது. நம்ம துருவி சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பசங்க வந்து சத்தம் இல்லாமல் சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க.
இது கூடவே வந்து நான் ஆனியன் ரைத்தா வந்து கொஞ்சமாக வந்து செஞ்சுருக்கேன். அது கூட மாதுளம்பழம் ஸ்நாக்ஸுக்கு வச்சதில் கொஞ்சமாக வந்து எடுத்து போட்டிருக்கேன். ஆனியன் ரைத்தாக்கு வந்து மாதுளம்பழம் சேர்த்து சாப்பிடும்போது இன்னுமே வந்து நல்லாயிருக்குங்க. இப்போ லஞ்ச் வேலையும் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் லஞ்ச் கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம கிச்சன் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். கிச்சன் க்ளீன் பண்ணுறதையும் கொஞ்சம் கொஞ்சம் டிப்ஸ்லாம் இருக்குங்க, நான் அதை சொல்கிறேன் நெக்ஸ்ட்டு. நம்ம தினமும் வந்து செய்கிற வேலைகள்னு பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து நம்ம எப்போ சமைச்சு முடித்தாலுமே கிச்சன் கேஸ் ஸ்டவ்வை வந்து இது போல் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து ஒரு ரூபா ஷாம்பு இருக்குது பாருங்கள், அதை வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டாலே போதுங்க. நம்ம கிச்சன் கேஸ் ஸ்டவ் வந்து எப்போவுமே பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. இந்த லிக்விட் தான் வந்து நான் எப்போவுமே வந்து கிச்சன் கவுண்டர் டாப் அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவேன். நிறைய வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம செய்யும் போது பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன் கேஸ் ஸ்டவ் வந்து எப்போவுமே வந்து க்ளீனாக இருக்குங்க. இது வந்து கேஸ் ஸ்டவ் மட்டும் இல்லை, கிச்சன் டைல்ஸ் இருக்குது பாருங்கள், அதாவது கேஸ் ஸ்டவ் பக்கத்தில் வந்து டைல்ஸ் இருக்கும் பாருங்கள், அதுலேயுமே வந்து இது ஸ்ப்ரே பண்ணி விட்டு ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டாலே போதுங்க. அதுலேயுமே வந்து எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் நீட்டாக இருக்குங்க. ஏன்னா நம்ம கிச்சன் டைல்ஸ்லேயே வந்து நிறைய வந்து எண்ணெய் பிசுக்கு இருக்கும். இந்த மாதிரி நம்ம தினமும் வந்து செய்யும் போது பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. அதே போல் கிச்சன் கவுண்டர் டாப்லேயும் வந்து ஒரு ஈர துணியை வச்சு நம்ம சாதாரணமாக தொடச்சாலே போதும். இதுக்காக நம்ம லிக்விட் வந்து போடணுன்னு அவசியம் இல்லை. தினமும் கொஞ்சம் அலுப்புப்படாமல் இந்த வேலையை செஞ்சிட்டோம்னா நம்ம கிச்சன் கவுண்டர் டாப் வந்து ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்சியை வந்து தினமும் வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்பவே அவசியங்க. நம்ம எப்போ வந்து அரைச்சி முடிக்கிறோமோ அப்போ வந்து ஒரு ஈர துணியை வந்து வச்சு இது போல் உள்ளே அதுக்கப்புறம் வெளியே எல்லா இடத்துலையும் வந்து தொடச்சி விட்டுட்டாலே போதும். நம்ம மிக்சி வந்து வாங்கின புதுசில் எப்படி இருந்துச்சோ அது போலவே ரொம்பவே புதுசு போல் பளிச்சுன்னு இருக்குங்க. அதே போல் நம்ம ரைஸ் குக்கர் இருக்குது பாருங்கள், அதையுமே வந்து தொடச்சி விட்டுடலாம். இது போல் எலக்ட்ரிக் ஜாமான் வந்து எது இருக்கோ அதை வந்து நம்ம ஒரு துணியை வச்சு தொடச்சி விட்டுட்டாலே போதுங்க. அப்புறம் கவுண்டர் டாப்பையும் வந்து ஒரு ஈர துணியை வச்சு நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டா பார்க்குறதுக்கே நீட்டாக இருக்குங்க. இப்போ எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக வந்து பாத்திரம்லாம் சேர்ந்துருக்கும்ல, அதெல்லாம் வந்து விளக்கி போட்டுட்டு நம்ம சிங்கே வந்து க்ளீன் பண்ணிடணுங்க. உடனே வந்து க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா நம்ம கிச்சனில் வந்து முக்கியமான இடம்னு பார்த்தீங்கன்னா சிங்க்கு தாங்க. சிங்க்கு வந்து எப்போவுமே வந்து பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து கிச்சனே வந்து நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். சிங்கை வந்து நம்ம இது போல் நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ, சோப்போ லிக்விட் எது யூஸ் பண்ணுறோமோ அதை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டு எப்போல்லாம் நம்ம பாத்திரம் துலக்கிறோமோ அப்போல்லாம் வந்து நல்லா தேய்ச்சி விட்டு கழுவிட்டுலாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா சிங்கை மட்டும் கழுவி விட்டுட்டு அப்படியே விட்டுருவாங்க. சிங்க்குக்கு மேலே உள்ள டைல்ஸ் இருக்குது பாருங்கள், அதையும் சிங்க்கு பைப் எல்லாத்தையுமே வந்து நம்ம கழுவிடணுங்க. அப்போ தான் வந்து அந்த சிங்க்கு டைல்ஸுக்கு மேலே உள்ள உப்புக்கரை வந்து இல்லாமல் இருக்கும். சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா சிங்க்கு டைல்ஸ் மேலே வெள்ளை வெள்ளையாக உப்புக்கரை படிஞ்சிருக்குங்க. நம்ம தினமும் வந்து இது போல் கழுவிடும் போது தான் உப்புக்கரை படியாமல் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் சிங்கில் வந்து 2 ஸ்டைனர் வந்து போட்டு வச்சுருக்காங்க. அதாவது இந்த குப்பை போடுறதுக்கு குப்பை வந்து அடைக்காமல் இருக்கிறதுக்கு ஸ்டைனர் போட்டிருப்பாங்க பாருங்கள். அது வந்து நான் 2 வந்து யூஸ் பண்ணுறேங்க. எதுக்காகனா ஒரு இதில் வந்து தவறி போய் அடியில் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் 2 ஸ்டைனர் வந்து யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்கள் 2 ஸ்டைனர் வந்து யூஸ் பண்ணும்போது சிங்க்கு உள்ளே போய் எந்த ஒரு குப்பையுமே வந்து போகாமல் இருக்குங்க.
சிங்க்கை வந்து அடைக்காமல் இருக்கும். இது வந்து ஒரு சின்ன ஐடியா தாங்க நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக வந்து சிங்கை வந்து கழுவி முடிச்சதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற ஸ்பாஞ்சு, ஸ்க்ரப்பர் எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து கழுவிட்டு அதை வந்து நம்ம அந்த சோப்போடையே வந்து சேர்த்து வைக்கக்கூடாதுங்க. நான் பக்கத்தில் வந்து இது போல் ஒரு சின்ன ஸ்டாண்ட் வந்து அடித்து விட்டுருக்கேன். இதில் வந்து நான் எப்போவுமே வந்து வச்சுருவேங்க. சோப்பை வந்து தனியாக வந்து மூடி வச்சுருவேன். இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் உள்ள தண்ணியெலாம் வந்து வடிஞ்சு எப்போவுமே வந்து அந்த ஸ்க்ரப்பர் வந்து நம்மளுக்கு ட்ரையாகவே இருக்குங்க. கிருமிகள் எதுவுமே வந்து இல்லாமல் இருக்கும். நீங்களும் வந்து இந்த ஐடியா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கிச்சன் சிங்க் பக்கத்தில் எந்த ஒரு பொருளுமே வந்து வைக்காதீங்க. அதாவது அந்த ஸ்பாஞ்சு நார், அதுக்கப்புறம் சோப்பு லிக்விட் எதுவுமே வந்து வைக்காமல் இருந்தால் கிச்சன் சிங்க்கு வந்து எப்போவுமே பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. இப்போ அவ்வளோதான். இது வந்து ஒரு சிம்பிளான தினமும் நம்ம செய்கிற ஒர்க்கு தாங்க. இப்படி நம்ம தினமும் செய்கிறதுனால நம்ம கிச்சன் எப்போவுமே பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. அடுத்து நம்ம தினமும் வந்து கொஞ்சம் அலுப்புப்படாமல் செய்கிற வேலைன்னு பார்த்தீங்கன்னா துணி மடிக்கிற வேலை தாங்க. நம்ம காய போட்ட துணிகளை வந்து காஞ்ச உடனே வந்து நம்ம அலுப்பு பார்க்காம மடித்து வச்சிட்டோம்னா நமக்கு எப்போவுமே வந்து வீடு நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கொஞ்சம் அலுப்பு பட்டுக்கிட்டு அதை சோபாவில் போட்டுட்டு இல்லை கட்டலில் சேரில் இது மாதிரி நிறைய பேர் வந்து போட்டே வச்சுருப்பாங்க. அது 2 நாள் ஆனாலும் அது அப்படியே தாங்க இருக்கும். நம்ம அப்புறம் மடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம உடனே உடனே வந்து வாசல்லேயே வந்து நம்ம துணி காய போடுற இடத்துலையே அதை அப்படியே வந்து மடிச்சுட்டு நம்ம உள்ளே எடுத்துகிட்டு போய் அதை அந்த பிளேஸில் வந்து வச்சிட்டோம்னா பார்க்குறதுக்கு வந்து எப்போவுமே நீட்டாக இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஏதாவது கீழே சிந்திட்டா உடனே வந்து ஒரு ஈர துணியை வச்சு தொடச்சிடணுங்க. பசங்களே வந்து ஏதாவது டீ காஃபி ஏதாவது கொட்டிட்டா கூட அவங்களே வந்து எடுத்து துணியை வந்து துடைக்க சொல்லணும். நம்ம வந்து துடைக்கக்கூடாதுங்க. அவங்கள வந்து துடைக்கிற மாதிரி நம்ம பழக்கப்படுத்தணுங்க. அது மாதிரி செய்யும் போது தான் அடுத்த தடவை வந்து அது கீழே சிந்தாமல் சாப்பிட்ணும் அப்படின்னு அவங்களுக்கு தோணும். அந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு சிந்திச்சுன்னா நம்ம டக்குன்னு வந்து உடனே ஒரு துணியை வச்சு ஈர துணியை வச்சு தொடச்சிட்டா அந்த இடம் வந்து கரையாகாமல் இருக்குங்க. இதுக்காக நம்ம நெக்ஸ்ட் டைம் வீடு துடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அடுத்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து நம்ம வீட்டு பைக் சாவியோ இல்லை வண்டி சாவியோ வீட்டு சாவியோ எது இருந்தாலும் அதை வந்து கரெக்டாக அதுக்குள்ள பிளேஸில் வந்து நம்ம வந்து மாட்டி வச்சிடணுங்க. அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் டைம் போடுறப்ப அதை வந்து தேடிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. அடுத்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மற்ற இடங்களை காட்டியும் நம்ம பாத்ரூமை சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியங்க. அப்போ தான் நம்மளையும் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களையும் நம்ம நோய்கள்லேருந்து பாதுகாத்துக்க முடியும். தினமும் வந்து பாத்ரூமை வந்து ஒரு தடவையாவது வந்து நல்லா கழுவி விட்டுருங்க. அதாவது லேசாக கரையாக இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம நீங்கள் போடுற லிக்விடை வந்து லேசாக போட்டு விட்டு விளக்கமாறால் தேய்ச்சி கழுவிட்டால் போதும். அப்படி கரை எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் சும்மாவே வந்து தண்ணி ஊற்றி இது போல் எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டு ஏற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி செய்யும் போது பார்த்திங்கன்னா பாத்ரூம் வந்து எப்போவுமே வந்து நீட்டாக இருக்கும். நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து லேசாக கரை இருந்தாலும் அதை நம்ம வந்து தேய்ச்சி கழுவிட்டுக்கலாம். நம்மளுக்கு ரொம்ப வந்து கஷ்டம் வந்து இருக்காது. அதனால் தினமும் வந்து மறக்காமல் இந்த வேலை வந்து செஞ்சுருங்க. அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி வந்து ஒரு பாட்டில் வந்து கட் பண்ணி மாட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் வந்து நான் ஷாம்பு பாக்கெட் யூஸ் பண்ண ஷாம்பு பாக்கெட் கவர்லாம் வந்து இதில் வந்து போட்டு வச்சுருப்பேன். இப்படி வந்து நம்ம போட்டு வைக்கும்போது நம்ம பாத்ரூம் அந்த ஹோலில் போய் அது வந்து அடைச்சிக்காமல் இருக்குங்க.
சில பேர் பார்த்து வீட்டில் பார்த்தீங்கன்னா அது நிறைய பேர் அதில் வந்து அடைச்சிருக்கும், தண்ணி போகாமல் இருக்கும், பார்க்குறதுக்கே வந்து ரொம்பவே அசிங்கமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் இது போல் ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஷாம்பு பாக்கெட் கவர்லாம் வந்து நம்ம இதில் போட்டு வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்போ பாத்ரூம் யூஸ் பண்ணிவிட்டு வெளியே வந்தாலுமே அந்த பாத்ரூம் பக்கெட்டை வந்து இது போல் அந்த பாத்ரூம் பைப்பில் வந்து மாட்டி விட்டுட்டு வந்துட்டிங்கன்னா கீழே வந்து அந்த கரை பிடிக்காமல் இருக்குங்க. ஏன்னா பாத்ரூம் பக்கெட் வந்து அப்படியே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதோட தண்ணி வந்து பட்டு அப்படியே ரவுண்டாக வந்து கரை பிடிச்சி போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அதுபோல் சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஹேங்கரில் வந்து அழுக்கு துணி வந்து எப்போ பார்த்தாலும் தொங்க விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் குளிச்சுட்டு வெளியே வரும்போது அந்த அழுக்கு துணியை கையோடு எடுத்துகிட்டு வந்து வாஷ் பண்ண போட்டுருங்க. அதுலேயே வந்து தொங்க விட வேண்டாம். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம பாத்ரூம் வந்து எப்போவுமே சுத்தமாக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணுறதுக்குனே ஒரு நாள் தனியாக வந்து ஒதுக்கி வைப்போங்க. அந்த மாதிரி ஒதுக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நம்ம தினமும் வந்து ஒரு சின்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம ஃப்ரிட்ஜு வந்து எப்போவுமே வந்து நீட்டாகவே இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது போல் நான் ஷாம்பு தண்ணி வந்து வச்சுருந்தேன் பாருங்கள் ஸ்ப்ரே பாட்டிலில். அதை வந்து இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு கதவுல வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு துணியால் வச்சு தொடச்சி எடுத்தாவே போதுங்க. அந்த இடம் வந்து ரொம்பவே வந்து க்ளீனாகிருங்க. ஏன்னா நம்ம ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ணுறப்பையும் க்ளோஸ் பண்ணுறப்பையும் கைகளில் உள்ள அழுக்கெல்லாம் அதில் பட்டு இந்த மாதிரி வந்து திட்டு திட்டாக வந்து ரொம்ப வந்து கரையாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லிக்விடை வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சாவே போதும், ரொம்ப வந்து சூப்பராக வந்து க்ளீன் ஆயிருங்க. அதே போல் ஃப்ரிட்ஜு உள்ளே வந்து நம்ம ஏதாவது பொருட்கள் வந்து எடுக்கிறோம்னா எடுத்து முடித்த பிறகு அது வந்து ஒரு துணியை வச்சு இது போல் தொடச்சி விட்டுருணுங்க. நம்ம இட்லி மாவு எடுத்தால் கூட அது வந்து காஞ்சி போய் கொட்டி அப்படியே வந்து ஃப்ரிட்ஜ்லேயே வந்து இருக்கும் வெள்ளை வெள்ளையாக. அந்த மாதிரி இருக்கும்போது அதெல்லாம் வந்து நம்ம உடனே உடனே வந்து அதை அப்படியே வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பொருட்கள் வந்து மறுபடியும் வந்து வைக்கும் போது ஃப்ரிட்ஜு வந்து பார்க்கறதுக்கு எப்போவுமே வந்து நீட்டாக இருக்குங்க. அதுபோல் கீழே வந்து பழங்கள் போடுற ட்ரேயும் வந்து பழங்கள் வந்து சரியாக போனோன்னா மறுபடியும் வந்து நம்ம அதை வாஷ் பண்ணிவிட்டு கூட வைக்கலாம். இல்லைனா ஒரு துணியை வச்சு கூட தொடச்சிட்டு கூட நம்ம அப்படியே வந்து வச்சுக்கலாங்க. மறுபடியும் வந்து பொருட்கள் வந்து போட்டு வச்சுக்கலாம். அதே போல் ஃப்ரிட்ஜு டோர் கதவுல இருக்குது பாருங்கள், அதுலேயுமே வந்து நம்ம பாக்கெட்லாம் வந்து ஓப்பன் பண்ண பாக்கெட்லாம் இது போல் கிளிப்பை வச்சு மாட்டி நம்ம வைக்கும் போது பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. ஓப்பன் பண்ணாத நம்ம அப்படியே வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை வந்து நம்ம தினமும் வந்து செய்யும்போது பார்த்திங்கன்னா இதுக்காக நம்ம தனியாக வந்து டைம் ஒதுக்கி அந்த ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. எப்போவுமே வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன சின்ன சின்ன குறிப்புகள் வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து தினமும் வந்து கொஞ்சம் அலுப்புப்படாமல் ஒரு இது செய்கிறதுக்கு வந்து ஒரு 1/2 அன் ஹவர் கூட நம்மளுக்கு ஆகாதுங்க. எல்லாமே சின்ன சின்ன வேலைகள் தான். இதை நம்ம தினமும் வந்து செஞ்சு முடிச்சிட்டாலே அன்றைக்கி ஃபுல்லாகவுமே வந்து நம்ம வீடு வந்து நீட்டாக க்ளீனாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.